கந்த சஷ்டி அந்த முருகனுக்கு விரதம் பிடிப்போம் பார்த்தீங்களா? அந்த ஏழு நாட்கள், அந்த நாட்கள்ல நமக்கு கிடைக்கிற நன்மைகளை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முருகான்னு வாயை திறந்து நாம அந்த அவருடைய பெயரை உச்சரிச்சாலே உடம்புலையும் மனசுலையும் இருக்கிற பாதி வலி குறைஞ்சிரும். இப்ப ஏன் தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் உணர்வாலையும் உள்ளத்தாலையும் எல்லாத்துலையும் கலந்து நிற்கிற ஆகச்சிறந்த பெருங்கடவுள் தான் நம்ம தமிழ் கடவுள் முருகன். அறுபடை வீட்டையும் அடைக்காலம் எம்பெருமான் தமிழ் கடவுள் முருகன். வெற்றிவேல் முருகன், கந்தவேல் முருகன். சரிங்க, கந்த சஷ்டியோட மகிமை, அதாவது நடக்கிறது நாம நமக்கு கிடைச்சது, அதனால நாம உணர்ந்ததை தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம் தாங்க, எத்துணை மனவழிகள் எத்துணை துன்பங்கள் இருந்தாலும் நாம ஒரே ஒரு தடவை போய் அந்த பழனி அந்த ஆறு வடைகள்ல ஏதாவது ஒரு வடை அவரை போய் அவர் முகத்தை பார்த்துட்டு வந்தாலே போதுங்க, பூ போல பனி போல விளக்கி கொடுப்பாரு. அப்பேற்பட்ட தாய் கடவுள், தாய் உள்ளம் கொண்ட கடவுள் தான் நம்மளுடைய வெற்றிவேல் முருகன். சரிங்க, கந்த சஷ்டி விரதம் இருப்பாங்க பெரும்பாலும். எல்லாம் எப்படி கந்த சஷ்டி விரதம் இந்த பிறப்புல ஒரு தடவையாவது ஒரு வருடமாவது கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப மிகச் சிறப்பு. இன்னைக்கு அதனால நடக்கிற நடந்த உண்மையான நிகழ்வுகளை தான் அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நான் இருக்கேன், நான் என் கந்த சஷ்டி முருகனுக்கு நான் விரதம் பிடிச்சிருக்கேன் அப்படின்னா, முதல் அந்த ஏழு நாட்கள்ல என்னை சுற்றி என்னை பற்றி இருக்கும் அனைத்து பிணிகளும் நோய்களும் எதிர்மறை சக்திகளும் நான் கங்கணம் கட்டிய கணம் முதல் விலகும். முதல்ல ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த ஏழு நாட்கள்ல என்னுடைய உடல் சுத்தமாகும். எனக்கே ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் எனக்கு ஆரோக்கியம் அந்த அதனுடைய ஆரோக்கியத்தை விருத்தி பண்ணி இந்த உடல் நலத்தை மேம்படுத்தி கொடுக்கும். ஏன் எப்படி அப்படின்னா, அந்த ஏழு நாட்கள்ல அந்த முருகன் நம்மளுடைய உடல்ல அவரோட பக்தர்களோட உடல்ல அவரு வசிப்பாருங்கிறது சத்தியமான உண்மை. சரிங்க, அடுத்து என்ன அப்படின்னா, ஏழு நாள் நான் கடைபிடிச்சிருக்க விரதத்துல எனக்கு அன்பு, பண்பு, பந்தம், பாசம் எல்லாமே அதிகரிக்கும். எனக்குள்ள பக்தியோட அந்த ஆற்றல் இருக்குல்ல, அது அதிகமாகும். அவருடைய பெயரை, அவருடைய அந்த கந்தசஷ்டி கவசத்தை, அந்த துதிய, அவருடைய முகத்தை நான் பார்க்க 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 எனக்குள்ள முருகனை முழுமையா நான் உணர முடியும். சரிங்க. இது இல்லாம ஒவ்வொரு நாட்களும் நான் எடுக்கிற அந்த பல வகைகள் இருக்குல்ல, கந்தசஷ்டி விரதம் எப்படி இருக்கணும்னு எல்லாத்துக்கும் தெரியும். பால் பழம், அது போன்ற அந்த பால் பழங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, அவரு அவருடைய தெய்வ கனியாக அவரே ருசிச்சா அந்த பழங்களுக்கும் கனிகளுக்கும் எவ்வளவு சக்தி கொடுத்து அந்த பழங்களும் அந்த கனிகளும் நம்மளுடைய உடலை பாதுகாக்குமோ, அது மாதிரி நாம எடுக்கிற கனி, அந்த பழங்கள், பால் வகைகள் நமக்கு பயனளிக்கும். சரிங்க. இது இல்லாம எப்படி அப்படின்னா, அனுதினமும் நான் போறேன், போய் அவருடைய பூஜையில கலந்து அவரை பத்தின வரலாறுகளை, அருமை வெறுமைகளை அதை நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்துல எனக்குள்ள ஒரு மாற்றம், ஒரு இன்பம். ஒவ்வொரு நாளும் அந்த சொற்பொழிவுகளை, அந்த ஒவ்வொரு ஆலயங்கள்ல அந்த முருகனை பத்தின அந்த சொற்பொழிவுகளை நான் கேட்கும் போதும், அந்த ஆலயங்கள்ல அந்த விரதம் பிடித்து வந்த அனைத்து மக்களை மக்களின் சகோதரத்துவம், அன்பு, அதை நான் பகிரும் போதும் என்னை நான் மேன்மை அடைந்ததாக நான் பரிபூரணமாக உணர்வேன். சரிங்க. இது இல்லாம இந்த ஏழு நாள் இந்த ஏழு நாள் எனக்கு ஏழு வருடம் ஆயுளை நீட்டி கொடுத்த மாதிரி நான் உணருவேன். நான் பிடிக்கிற அந்த ஏழு நாள் விரதம், முருகனுக்காக நான் கடைபிடிக்கிற விரதம் ஏழு நாள் பிடிச்சேன் அப்படின்னா, நான் நூறு வயசு வாழ போறேன் அப்படின்னா நூத்தி ஏழு வயசு வரைக்கும் என்னால வாழ முடியுங்கிற நம்பிக்கை எனக்குள்ள கிடைக்கும், எனக்குள்ள கிடைக்கும். அதை நான் முழுமையா நான் உணருவேன். சரிங்க. ஒவ்வொரு நாளும் அந்த முருகனோட அந்த அலங்காரம், அந்த அபிஷேகம், அந்த திருமுகம், அந்த வள்ளி தெய்வானையோட அந்த அப்படியே அந்த மயிலுக்கும் அந்த சேவலுக்கும் அந்த வேலுக்கும் எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த அனைத்துக்கும் நான் அடிமையாவேன். முருகனோட அந்த பாதங்களை அந்த அவருக்கு திருப்பணி நான் செய்யறதுனால அவருடைய பிள்ளையாகவே நான் மாறினது போல நான் உணருவேன். அவங்க மறுபடியும் சொல்றேன், தமிழ் கடவுள் முருகன், அந்த வெற்றிவேல் முருகன், அவரை நாம வணங்குறோம் அப்படின்னா இப்ப சொல்றேன் கேட்டுக்குங்க, என்னுடைய அனைத்து வழிகளையும் என் முருகன் வாங்கிக்கிடுவாருங்க. எனக்கு எதை கொடுக்கணும், எனக்கு எது சந்தோஷப்படும், என்னுடைய தேவை அறிந்து அந்த முருகன் எனக்கு கொடுப்பாரு. பொண்ணாகவும் இருக்கலாம், பொருளாகவும் இருக்கலாம், அன்பாகவும் இருக்கலாம், பந்த பாசமாகவும் இருக்கலாம், நான் இழந்ததாகவும் இருக்கலாம், அல்லது எனக்கு இனி இனி வரப்போற புதிய உறவுகளாகவும் இருக்கலாம். என்னுடைய புதிய வாழ்வு எதுவாக இருந்தால் எல்லாத்தையும் அந்த முருகன் நமக்கு பார்த்து பார்த்து செஞ்சு நமக்கு மாத்தி கொடுப்பாரு. அதாவதுங்க முருகனை பத்தி பேசிக்கிட்டே போலாங்க, பேசிக்கிட்டே போலாம். அந்த அளவு உள்ளத்துலையும் உடல்லையும் அப்படியே அழகா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவரை அழகா அப்படியே ஒரு இன்பமா நம்மளை உணர வச்சு ரசிக்கிற தெய்வங்க நம்ம முருகன். அவருக்கு கந்த சஷ்டி விரதம் அதான் சொன்னேன், இந்த பிறவில ஒரு தடவையாவது கந்த சஷ்டி விரதம் இருந்துருங்க. பெண்கள், ஆண்கள், குழந்தைகள், அதாவது பெரியோர்கள் எல்லாரும் இருக்கலாங்க, எல்லாரும் இருக்கலாம். அந்த ஏழு நாள் நாம எப்படி சொர்க்கத்துல இருப்போம், நாம எப்படி ஒரு அரசவையில இருப்போம், நாம எப்படி அன்பான மக்கள் கூட இருப்போம், நாம எப்படி நம்மளை சுத்தி நல்ல சூழ்நிலைகள் இருக்கும், நமக்காக யாரெல்லாம் நம்ம மேல பிரியப்பட்டு எங்கெல்லாம் இது போன்று நம்மை மகிழ்விக்கும் நிலை உருவாகுதோ அந்த நிலை இந்த ஏழு நாட்கள் தொடர்ந்து நம்ம கிட்ட கிடைச்சுக்கிட்டே இருக்கும், கிடைச்சுக்கிட்டே இருக்கும். நம்மளை அவ்வளவு அழகா அப்படியே பவ்யமா பார்த்து பார்த்து நம்மளை அந்த சூழ்நிலையில புரிய வச்சிருப்பாரு. சத்தியமான உண்மை, அனுபவத்துல சொல்றேன், உணர்ந்ததுல சொல்றேன். அவங்க எல்லாத்துக்கும் எல்லா தடைகளையும் உடைச்சு எல்லாத்துக்கும் முழு முதலா நின்னு நமக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு இது இது இதை சாதிக்கவே முடியாது அப்படின்னா நான் முருகன் பக்தனா இருந்தா அதை சாதிக்க முடியும். இது எனக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு நான் இருந்தேன் அப்படின்னா முருகன் பக்தனா இருந்தா அது எனக்கு கிடைக்கும். மலையாக இருந்தாலும் மடுவாக மாற்றி அந்த மலையை எனக்கு சாதகமாக மாற்றி அமைக்கும் வல்லமைய முருகன் தமிழ் கடவுள் ஆறுபடை அப்ப நமக்கு கொடுப்பாரு. எல்லா குன்றுகள்லையும், அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் மக்கள் இருக்கிற எல்லா இடங்கள்லையும் முருகன் இருக்க காரணம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு அமைதி கடவுளாக அனைவருக்கும் நல்ல ஒரு வாழ்வை அள்ளி தருளும் அள்ளி கொடுக்கும் பெருமகனாக அந்த முருகன் இருக்கிறாருங்கிறது சத்தியமான உண்மை. நம்மளை சுத்தி சுத்தியே இருப்பாருங்க, நம்மளை சுத்தி சுத்தியே இருப்பாரு. நம்ம பக்கத்துல நம்ம வாழ்ற இடத்துல மயிலாகவும் சேவலாகவும் வேலாகவும் குழந்தையோட சிரிப்பாகவும் குழந்தையாகவும் நம்ம கனவுகளை சுத்தி சுத்தி அவருடைய அவரை நாம உணர்ந்துகிட்டே இருக்க முடியும். அந்த ஒரு அழகான நிகழ்வுகள் எப்போது நடக்கும் அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் அந்த விரதம் பிடிச்ச அந்த ஏழு நாட்கள் தான். நாம அந்த கந்த சஷ்டி துதிய பாட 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 நமக்கு கிடைக்கிற வலிமை வேற எங்கேயும் கிடைக்காது. அப்பேற்பட்ட ஒரு சக்திய மனுஷனுக்குள்ள உடலுக்குள்ள ஆக்கப்பூர்வமா காட்டி கண்ணு முன்னாடி அதை சரி பண்ணி கொடுக்கிற தெய்வம் தான் தமிழ் கடவுள் முருகன். அந்த தெய்வத்தை இக்கணத்துல பரிபூரணமா வணங்கி கந்த சஷ்டி கந்த சஷ்டி விரதம் எல்லாரும் ஒரு தடவையாவது இந்த புறப்புல நாம அந்த விரதத்தை கடைபிடிக்கணும். அந்த சூர சம்ஹாரண வதம் செய்யும் போது பார்க்கிற அனைத்து பெருமக்கள் மனசுல இருக்கிற பிணி, நோய், கவலை, கண்ணீர், வேதனை எல்லாத்தையும் நம்மளை விட்டு அந்த சூர சம்ஹாரத்துல நம்மளை விட்டு நீக்கி கொடுத்துருவார். மறுநாள் புத்துணர்ச்சியோட அந்த திருக்கல்யாணத்துல நமக்குள்ள இருக்கிற மன மகிழ்வு சொல்ல வார்த்தைகள் இருக்காது. அப்படி ஒரு புதுமையான ஒரு மன நிறைவோட நம்மளை அந்த இடத்துல நிப்பாட்டிடுவார். அந்த நிறைவு, அந்த விரதம் நிறைவு நாட்கள்ல. அதனால சொல்றேன், அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், வாய்ப்புகள் இருந்தா முருகனை வணங்குங்க, அவருக்காக விரதத்தை மேற்கொள்ளுங்கன்னு சொல்லி இந்த பதிவை ஆறுபடையப்பன் தமிழ் கடவுள் வெற்றிவேல் முருகன், வீரவேல் முருகன், கந்தவேல் முருகன், அப்பன் கந்தன் கடம்பன் கதிர்வேலை அவருக்காக அறுபடை வீட்டையும் அடைக்காலம் எம்பெருமான் தமிழ் கடவுள் முருகனுக்காக இந்த பதிவுல இந்த கணத்துல அவரை வணங்கி இதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.